அல் ஜசீரா ஒரு விரிவான கட்டுரையை தொடர்பாக அரபியில் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த மாணவர்களுடைய ஒரு செட்டை தான் இங்க பார்க்குறீங்க. மாணவ மாணவிகள் தான் இங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்துதான் இந்த மகத்தான பணியை செய்து வருகிறார்கள். அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பல பேரை கூப்பிட்டு வச்சு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. எதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா, குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்படுகிற போது, குற்றுயிரும் கொலையுருமாக மக்கள் இருக்கிற போது அவர்களை எப்படி பாதுகாப்பது, அவர்களுக்கு எப்படி முதலுதவி கொடுப்பது, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணுமா இல்லையா? இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஷைத்தான் தான் அபு ஷபாப் என்கிறவன். இவனுடைய தலைமையில தான் இந்த கூட்டம் உருவாகி இருக்கிறது. இஸ்ரேலியர்களுடைய பணத்திற்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஷைத்தான் தான் தற்போது பாலஸ்தீனத்தின் துரோகியாக உருவெடுத்திருக்கிறது. மட்டுமல்லாமல் நேற்று இவன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தான், காசாவில் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் நம்பிக்கை இழக்கவில்லை, ஆனால் உண்மையாகவே எந்த முன்னேற்றமும் இப்போது இல்லாமல் இருக்கிறது. ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சு யுத்தத்தை முடிவு கொண்டு வரதான் வேணும், ஆனா அப்டேட் இல்லாம இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சொல்லுகிற வாசகம் மிக முக்கியமானது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளோடு காசாவினுடைய யுத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அறுநூற்று பதிமூன்றாவது நாளாக இருக்கிறது. காசா தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகிறது. காசா மீதான யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல தரப்பினர் முயற்சித்து வந்தாலும் இந்த நிமிடம் வரைக்கும் யுத்தத்தை நிறுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதற்கான பிரதான காரணமாக சொல்லப்படுவது என்னன்னா, இந்த யுத்தத்தில் அறுநூற்று பதிமூன்று நாட்கள் ஒரு யுத்தம் தொடரும் என்று இஸ்ரேல் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஈவன் அமெரிக்காவே நினைக்கல. காரணம் என்னன்னா, காசாங்கிற ஒரு சிறிய நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்புக்குள்ள ஒரு பெரிய யுத்தம் எல்லாம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பலமும் பலமும் அங்கிருக்கக்கூடிய பிரிவுகளிடத்தில் இருக்காது என்றுதான் இஸ்ரேலுடைய உளவு தகவல்கள், ஈவன் அமெரிக்காவினுடைய உளவு தகவல்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்திருந்தது. எனவே தான் நம்ம காசாவுக்குள்ள போறோம், அடிச்சு தூக்குறோம், அதோட வெளியே வர்றோம் என்று சொல்லிட்டு தான் உள்ள போனாங்க. உள்ள போகும்போதே இட்சாக் பிரிக் போன்ற இஸ்ரேலுடைய வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாம் காசாவினுடைய மணலில் புதைந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆல்ரெடி எச்சரிக்கையெல்லாம் விடுத்தாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி உள்ள போனவங்க இப்ப புதஞ்சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி ஆயிடுச்சு, விடவும் முடியலை, அதே நேரத்தில் பிடிச்சிக்கிட்டு இருக்கவும் முடியலை என்கிற நிலையில யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்குள் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற அதே நேரத்தில் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரையில நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றால் மாத்திரம் பேசுவோம், இல்லை என்றால் யுத்தம் தொடரும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஏன்னா இதுக்கு மேல எங்களுக்கு வருஷா வருஷம் அடிபட்டுக்கிட்டு இருக்க முடியாது, எங்க நாடு எங்க நாடு எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான் என்பதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அதனுடைய தலைமை பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் காசாவுக்குள்ளேயே ஒரு ஆயுத குழுவை நம்ம உண்டாக்கி விட்டுட்டோம் சொன்னா அந்த ஆயுத குழு அங்கிருக்கக்கூடியவர்களோடு சண்டையிட்டு கொண்டிருக்கும். சண்டையிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மாக்கள் சாகிறது குறையும், நமக்கு வேலை குறையும் என்கிற ஒரு ரீதியில அபு ஷபாப் என்கிற ஒரு அமைப்பு தற்போது உருவாகி இருக்கிறது. ஆரம்பத்தில் ஒரு முப்பது பேர் கொண்டவர்கள் என்றுதான் சொல்லப்பட்டாலும் உண்மையிலேயே இவர்களோடு எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத கரெக்டாக சொல்ல முடியாத ஒரு நிலையும் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா இவங்களுக்கு முழுவதுமாக சப்போர்ட் பண்றது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமாக இருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு காசாவினுடைய நிலை என்ன அபு ஷபாப் குழு தொடர்பாக என்று பார்த்தீங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே அபு ஷபாப் என்கிற இந்த குழுவினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அபு ஷபாப் என்பவன் ஏற்கனவே காசாவுக்குள்ள கொள்ளையர்கள் கோஷ்டியின் தலைவனாக அடையாளம் காணப்பட்டவன். உத்தமரெல்லாம் கிடையாது, நம்பர் ஒன் திருட்டு பைய. அதே நேரத்தில் காசாவுக்குள்ள போதைப் பொருட்களை கடத்தியதில் சிக்கி தண்டனையும் அனுபவித்தவன் என்கிற குற்றச்சாட்டும் இவன் மேல இருக்கிறது. இப்படியான ஒருத்தனைத்தான் தேர்ந்தெடுத்து அவனோட கொஞ்சம் பேரை சேர்த்து விட்டு அவங்களுக்கும் பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு இல்லீகல் வெப்பனையும் கொடுத்து நீங்க காசாவில் இருக்கிற பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோட சண்டை போடுங்க என்று கிளப்பி விட்டுருக்கிறாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். இன்னும் சொல்ல போனா தெற்கு காசா கான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உள்ள இவங்க வண்டி எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இவர்கள் எங்கள் நாட்டின் துரோகிகள் என்பதில் பாலஸ்தீன மக்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்த எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்பதை அல் ஜசீராவினுடைய இன்றைய தொகுப்பு மிக தெளிவாக துல்லியமாக காட்டி நிற்கிறது. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஷைத்தான் தான் அபு ஷபாப் என்கிறவன். இவனுடைய தலைமையில தான் இந்த கூட்டம் உருவாகி இருக்கிறது. இஸ்ரேலியர்களுடைய பணத்திற்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஷைத்தான் தான் தற்போது பாலஸ்தீனத்தின் துரோகியாக உருவெடுத்திருக்கிறது. மட்டுமல்லாமல் நேற்று இவன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தான். வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸ் இருக்கிறாரா இல்லையா, அவர் கோட் ஷூட் போட்ட துரோகி, இவர் கோட் ஷூட் போடாத துரோகி, அவ்வளவுதான் வித்தியாசம். அவருக்கு இவர் என்ன அழைப்பு விடுத்திருந்தாருன்னா, நீங்க வரணும், வந்து நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டை தரணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை இல்லாமல் ஆக்கணும். என்ன சுருக்கமா சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம சாகுற வரைக்கும் கடைசி வரைக்கும் இஸ்ரேலுக்கு அடிமையா இருப்போம், வாங்க, நம்ம தலை நிமிர்ந்து நின்றக்கூடாது, நம்ம மக்கள் தலை நிமிர்ந்து நின்றக்கூடாது, நம்ம நாடு நமக்கு கிடைச்சிடக்கூடாது, அடிமையாகவே இருக்கணும்னு ஒரு கொத்தடிமையாக இருப்பதற்கு மிக தெளிவான முடிவெடுத்திருக்கக்கூடிய ஒருவன் இவன். இவனுடைய தலைமையில் தான் அந்த குழு உருவாகி இருக்கிறது என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியை பொறுத்தவரையில காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மெடிக்கல் காலேஜ் அதுல படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள், மருத்துவ கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த, டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைகள் இருக்கிறாங்களா இல்லையா, இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பல பேரை கூப்பிட்டு வச்சு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. எதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா, குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்படுகிற போது, குற்றுயிரும் கொலையுருமாக மக்கள் இருக்கிற போது அவர்களை எப்படி பாதுகாப்பது, அவர்களுக்கு எப்படி முதலுதவி கொடுப்பது, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணுமா இல்லையா, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கிறது, ரத்தம் வேகமாக வெளியேறுவதை தடுப்பது, முடிஞ்ச வரைக்கும் உயிர் காப்பதற்கான வேலைகளை எப்படி பண்றதுன்னு சொல்லி காசாவினுடைய மெடிக்கல் காலேஜில் படித்த பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதற்குரிய ட்ரைனிங் கொடுத்து வர்றாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அவங்க ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு அதற்குரிய பயிற்சிகள் வழங்கக்கூடிய செய்திகள் தான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்குகிறார்கள். குண்டுமலை பொழிந்து கொண்டே இருக்கிறது. தங்களை தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்கிற நிர்பந்தம் இருக்கிறது. அந்த நிர்பந்தத்துக்குள்ள தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கான அனைத்து வழிமுறைகளையும் செய்கிறார்கள். ஒரு கஷ்டம் வந்தா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஒரு சந்தோஷம் வந்தா அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷம் வருகிற போது அல்லாஹ்வை புகழுகிறார்கள், கஷ்டம் வருகிற போது அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைத்து விட்டு அடுத்த கட்டம் நகர்கிறார்கள். இப்படியெல்லாம் திங்க் பண்ணவே முடியாது. அறுநூத்தி பதிமூணாவது நாளாக அகோரமான யுத்தம் நடைபெறுகிறது. எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இப்படி லட்சக்கணக்கான சம்பவங்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கிற போது, ஒவ்வொரு நாளும் குண்டுமலை பொழிகிற போது எப்படி இப்படியான வேலைகள் எல்லாம் செய்ய முடிகிறது என்றால், அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தைரியம், அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்துகிறார்கள். பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க செய்யக்கூடிய பணியாகத்தான் இது இருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், ஒரு பிள்ளை இந்த ஃபர்ஸ்ட் எய்ட், குழந்தை பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் படிச்சு கொடுக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீரா ஒரு விரிவான கட்டுரையை தொடர்பாக அரபியில் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த மாணவர்களுடைய ஒரு செட்டை தான் இங்க பார்க்குறீங்க. மாணவ மாணவிகள் தான் இங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்துதான் இந்த மகத்தான பணியை செய்து வருகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு மேலதிகமான தைரியத்தை கொடுக்க வேண்டும். மருத்துவம் படித்தோம் என்பதோடு நிற்காமல் தான் படித்ததை தனது மக்களுக்காகவே மீண்டும் ஒரு முறை கற்றுக் கொடுக்கிற அந்த பணியில் அந்த பிள்ளைகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய போதுமானவன். இந்த நிலையில் தான் இன்றைக்கு அல் அவுதா மருத்துவமனை வளாகம், அதே போன்று அல் அக்ஸா மருத்துவமனை வளாகங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் எழுபத்தி எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நூற்றி இருபத்தி நான்குக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் ஒரு அமைதி ஒப்பந்தம், சீஸ்ஃபயர் ஏற்படுமா ஏற்படாதா என்பது தொடர்பாக அவர்களுடைய எடியோத் அஹ்ரனோத் என்கிற பத்திரிகைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, காசா ஒப்பந்தம் தொடர்பான முயற்சிகள் தொடர்ந்து வருகின்றன. காசாவில் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் நம்பிக்கை இழக்கவில்லை.
ஆனால் உண்மையாகவே எந்த முன்னேற்றமும் இப்போது இல்லாமல் இருக்கிறது. ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சு யுத்தத்தை முடிவு கொண்டு வரதான் வேணும், ஆனால் அப்டேட் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சொல்லுகிற வாசகம் மிக முக்கியமானது. ராணுவ அழுத்தத்தை நாங்கள் காசாவுக்குள் கொடுக்கிறோம், குண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ராணுவ அழுத்தம்னா விளங்கிருங்க, குண்டு போட்டு கொள்றதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் குண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதே நேரத்தில் ராஜதந்திர அழுத்தங்களை கொடுக்கிறோம், அமெரிக்கா விட்டு ப்ரெஷர் பண்றோம், மற்ற மற்ற நாடுகள் வழியாக ப்ரெஷர் பண்றோம். இந்த பிரஷரை எல்லாம் நாங்கள் கொடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய நிலைப்பாட்டில் கிஞ்சிற்றும் மாற்றம் ஏற்படவில்லை என்று மிக தெளிவாக எடியோ தஹ்ரனோத்துக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பதிலளித்திருக்கிறது. ஏன் மாற்றம் வரமாட்டேங்கிறதா? என்னத்தை நாங்கள் என்ன அடி அடித்தாலும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நிரந்தர யுத்த நிறுத்தம், காசாவை விட்டு மொத்தமாக இஸ்ரேல் வெளியேற வேண்டும், எங்கள் பூமி எங்களுக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் தான் அறுநூற்றி பதிமூன்று நாட்கள் இந்த யுத்தத்தை நடத்த வேண்டி இருக்கிறது என்று கைவிரித்து பேசியிருக்கிறது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவம். அதே நேரத்தில் சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய செய்தி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தி அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது. அதுல நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் இருந்து இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஜிகிம் பகுதிகளை நோக்கி ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அறுநூத்தி பதிமூன்று நாட்களுக்கு பிறகும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ராக்கெட் தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு பலத்தோடு வளத்தோடு இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அவர்களுடைய வெஹிக்கிள்ஸை இலக்கு வைத்து நாங்கள் பீப்பாய் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது ஹான் யூனுஸினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய கைசான் நஜ்ஜார் பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள் அழிக்கப்பட்டது மட்டுமல்லாம அவர்களுடைய போர்சஸும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பிளஸ் அவர்கள் படுகாயமும் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. ஆனால் எத்தனை பேருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது இன்னும் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை என்கிற ஒரு செய்திகளுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான இஸ்ரேலுடைய கடற்படை முற்றுகையை உடைக்கும் விதமாக கடல் வழியாக உணவுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பயணத்தில் இத்தாலியில இருந்து கிரேட்டா தன்பர்க் என்கிறவருடைய தலைமையில ரீமா ஹசன் என்கிற யூரோ பார்லிமெண்டினுடைய மெம்பர் உள்ளிட்ட பன்னிரண்டு செயற்பாட்டாளர்கள் காசாவை நோக்கி ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஒரு கப்பல்ல, மேரிடின் என்கிற ஒரு கப்பல்ல பயணித்தார்கள். அந்த கப்பல் நேற்றைய தினம் காசா கடற்கரைக்கும் அவர்கள் நின்ற இடத்திற்கும் எழுபத்தி மூன்று கடல் மைல் தொலைவு இருக்கிற போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டது. அதிலிருந்து அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த கப்பலுக்குள் இருந்த அத்தனை பேரையும் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா அஷ்டோது துறைமுகத்தில் இருக்கக்கூடிய கடற்படை முகாமுக்கு அழைத்து போனாங்க.
அழைத்து போனவர்கள் அவர்களை சிறையில் அடைப்பதாக சொன்னார்கள். இன்றைய தினம் அவர்கள் இஸ்ரேலுடைய பென்கிவிர் விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து அவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்திருந்தது. இப்படி செய்திருந்த நிலையில அதுல முக்கியமான காலநிலை செயல்பாட்டாளராக இருந்த கிரேட்டா தன்பர்க் அவர்கள் இன்றைக்கு அவருடைய நாட்டுக்கு அனுப்பப்படுகிற காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. அவர் விமானத்துக்குள்ள இருக்கக்கூடிய காட்சி. பொதுவாக கிரேட்டா தன்பர்க் விமானத்தில் பயணிக்கிறதே இல்லை. அவங்க கால சூழலியல் காலநிலை செயல்பாட்டாளர், அவங்க அதனுடைய பிரச்சாரகராக வேற இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அவர்கள் விமானத்தில் பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த வீடியோவை இன்றைக்கு எல்லா ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறது. கிரேட்டா தன்பர்க் இன்றைக்கு அனுப்பப்பட்ட நேரத்தில் அவங்க பாரிஸ்ல இறங்குகிற போது என்ன செஞ்சாங்கன்னா ஊடகங்களுக்கு பேசினாங்க. பேசும்போது மிக தெளிவாக சில செய்திகளை சொன்னார்கள். எங்களுக்கு நடந்தது, இஸ்ரேல் எங்களுக்கு எதிராக செய்தது சர்வதேச சட்ட விதிமீறலுடைய தொடர் கதை. அவங்க தொடர்ந்து சர்வதேச இன்டர்நேஷனல் லாவை வந்து மீறிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க விவகாரத்திலையும் அதைத்தான் செய்தார்கள். தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னோடு வந்த மற்ற சமூக ஆர்வலர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். காசா மீதான இஸ்ரேலுடைய இந்த வன்மமான முற்றுகை நீக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு ஊடகங்களுக்கு பேசிய கிரேட்டா தன்பர்க் தொடர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேலுடைய குற்றங்களை ஆதரிப்பதினூடாக சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய அரசாங்கங்களும் காசாவில் நடக்கும் அநியாயங்களுக்கு துணை போய் கொண்டிருக்கின்றன என்று வெளிப்படையாகவே எல்லா நாடுகளையும் கண்டித்து இன்றைக்கு கிரேட்டா தன்பர்க் பேசியிருந்தது மட்டுமல்லாம நம்முடைய அரசாங்கங்கள் செய்யும் துரோகத்தை விவரிப்பதற்கு வார்த்தைகளே இல்லைன்னாங்க. ரொம்ப கடிந்து கண்டு ரொம்ப கவலையோடு அவங்க இந்த கருத்துக்களை சொன்னதை நம்ம பார்க்க முடிந்தது. நம்முடைய அரசாங்கங்கள் துரோகம் செய்கின்றன, இந்த துரோகத்தை வார்த்தைகளை விவரிக்க முடியாது என்று சொல்லி இன்றைக்கு பாரிஸ்ல அவங்க பேசுறது மட்டுமல்லாம குறைந்தபட்சம் நாம செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விடுங்கள். நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல, பாலஸ்தீனுக்கு தனி நாடாக அங்கீகரிச்சிருங்க, அவங்கள அவங்களே பார்த்துக்கிறவாங்க என்று சொல்லிவிட்டு காசா மக்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், ஒரு இனம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சர்வதேச உலகமுமே அமைதியாக மௌனமாக அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு கிரேட்டா தன்பர்க் பாரிஸில் வைத்து ஊடகங்களுக்கு பேசும்போது ரொம்ப கடினமாக இந்த வார்த்தைகளை சொல்லியிருந்தது மட்டுமல்லாம இந்த கிரேட்டா தன்பர்க்கும் அவருடைய குழுவும் வந்த கப்பல் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியை பற்றி இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சுய விளம்பரத்திற்காக வந்தார்கள். இதைத்தான் இந்த இன்டர்நேஷனல் மீடியா என்று சொல்ற குரூப் இருக்குல்ல, அவங்க தூக்கி பிடிச்சுக்கிட்டு சுய விளம்பரத்திற்காக வந்தார்கள். சுய விளம்பரம் தான்டா, அதுக்கு தான் வந்தாங்க. அது இல்லைன்னு யார் சொன்னா? அவங்க சொல்லிக்கிட்டே வந்து அவங்க கொண்டு வந்த உணவு காசா மக்கள் எல்லாருக்கும் போதுமா? பத்தல. அவங்க நூறு பேருக்கு கூட கொடுக்க முடியாது. எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஒரு சைக்கிணையாக கொண்டு வந்தார்கள். உள்ள போக முடிஞ்சதுன்னு சொன்னா நாங்க போயிட்டோம், எனவே எல்லோரும் கொண்டு வந்து கொடுங்கன்னு அர்த்தம். எங்களை தடுத்துட்டாங்கன்னா இஸ்ரேல் அநியாயத்துக்கு மேல் அநியாயம் பண்றான், இவன் அநியாயத்தை நிறுத்துங்கன்னு அர்த்தம். அதுக்காக அந்த விளம்பரத்துக்கு தான் அவங்க வந்தது. அந்த விளம்பரத்தினூடாக இன்றைக்கு பல விவகாரங்கள் நடந்து விட்டது. குறிப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் தற்போது காசாவை நோக்கி தரை வழியாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் திங்கட்கிழமை காசாவுக்கு ஆதரவாக டியூனிசியாவில் துனிசியாவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் காசாவை நோக்கி தரை வழியாக கடல் மார்க்கமாக வருவதற்கு ஆயத்தமாகி இருக்கிறார்கள், வர ஆரம்பித்திருக்கிறார்கள். லிபியா, ஈஜிப்ட் வழியாக உள்ளே வருவதற்கு முயற்சிகள் நடக்கின்றன. ஈஜிப்ட் இதுவரைக்கும் அனுமதி கொடுக்காத நிலையில அவங்க டியூனிசியாவிலிருந்து துனிசியாவிலிருந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக அவர்கள் வருகிற வழியில லிபியாவில் இருந்து ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அவர்களோடு இணைவதற்கு காத்திருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கானவங்க வந்து ஈஜிப்ட் வழியாக அவங்க உள்ள வந்தாங்கன்னா என்ன நிலைமை ஆகும்ங்கிறது நம்ம இங்க கவனிக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு ஒரு கண்ட்ரவர்ஷியலான ஒரு நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரபு நாடுகள் தங்களுடைய ஆட்சிகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு இனியாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா ஈஜிப்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா பொதுமக்கள் எத்தனை பேரை கொல்றதுக்கு, உள்நாட்டில் காசாவில் இருக்க மக்களை கொல்ல முடியும், வெளிநாட்டு மக்களை எல்லாம் கொல்ல முடியுமா? கொண்டு அது பெரிய பிரச்சனையாக மாறுமா இல்லையா? அதனால தான் அந்த நாட்டு மக்கள் தற்போது தரை வழியாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில காசாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரம் என்பது அரபு மக்களால் எதிர்கொள்ள தயாரான நிலையில் இல்லாத ஒரு துயரமாக இருக்கிறது. இது நாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு விவகாரம் என்று சொல்லி இன்றைக்கு துனிசியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி மர்சூக்கி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா அரபு நாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, நம்ம எல்லாம் வெக்கப்பட வேணாமா? இவ்வளவு அநியாயம் நடக்குதா இல்லையா? எனவே தரை வழியாக காசாவுக்குள் நுழைவதற்கு துனிசியாவில் இருந்து பயணிக்கக்கூடிய மக்களோடு அனைத்து நாடுகளுடைய மக்களும் இணைந்து கொள்ளுங்கள். குறிப்பாக ஈஜிப்ட் இதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று டியூனிசியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி மர்சூக்கி அவர்கள் இந்த கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு பிரான்ஸ்ல ரீமா ஹசன் அவர்களுக்காக பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகிற காட்சிகள் எல்லாம் ரீமா ஹசனை விடுவிக்க கோரியும் அதே நேரத்தில் பாலஸ்தீன் மீதான யுத்தத்தை நிறுத்த கோரியும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இப்ப கிரேட்டா தன்பர்க் அவங்கள பிளைட்ல ஏற்றி அனுப்பிட்டாங்க. ஆனா ஏன் ரீமா ஹசன் வரல என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க நாடு கடத்துகிற ஒரு ஒப்பந்தம் இருக்குது இஸ்ரேலுக்குள்ள. அந்த ஒப்பந்தத்தில் சைன் பண்ணணும். ரீமா ஹசன் சைன் பண்ண மறுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் என்னவெல்லாம் இருக்கிறது என்கிற முழுமையான செய்திகள் இதுவரைக்கும் இல்லை. சில நேரங்களில் இஸ்ரேல் என்பது ஒரு தனி நாடு தான் என்கிற வேர்டு அதில் இருந்தால் ரீமா ஹசன் சைன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாலஸ்தீனம் எங்களுக்கு கீழே இருக்குதுங்கிற வார்த்தையும் சேர்த்து அவங்க போடுவாங்க. பாலஸ்தீனத்தை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடைய ஒரு மாநிலம் மாதிரி காட்டிக்கொள்ள பார்க்குறாங்க. எனவே அப்படியான வேர்டுகள் இருந்தால் அவங்க அதில் சைன் பண்ண மாட்டாங்கிறதுனாலையும் அவங்களை வெளியேற்ற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கிற அறிக்கையில் அவங்க நாட்டு சட்டத்தில் இன்னொரு வழிமுறை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்று சொன்னா, இப்படி நாடு கடத்துவ நாடு கடத்துகிற அந்த ஆவணத்தில் சைன் பண்ண மறுக்கிறவங்களுக்கு நாங்கள் கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கோர்ட்ஸின் ஊடாக அனுமதியை எடுத்து வலுக்கட்டாயமாக ஏற்றி அனுப்பி விட்டுருவோம்ங்கிறாங்க. இப்பொழுது ரீமா ஹசன் அவர்கள் டெல் அவிவில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
ஆயிரக்கணக்கான மக்கள் பாரிஸிலே அவருக்காக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவர் தற்போது இஸ்ரேலை விட்டு வெளியேற முடியாது, என்னை காசாவுக்குள் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறார். ஆனால் இஸ்ரேலிய நீதிமன்றம் கண்டிப்பாக இவருக்கு எதிரான தீர்ப்பை வழங்கும், வழங்கி அவரை நாட்டை விட்டு வெளியேற்றும், காசாவுக்குள் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை நம்ம வெளிப்படையாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் நேற்று இரவு பின்னேரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கடற்படை கப்பல் மூலமாக ஏவுகணை தாக்குதல்களை யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தின் மீது நடத்தி இருக்கிறார்கள். யமனில் இருக்கக்கூடிய ஹுதைதா துறைமுகத்தில் அந்த பெட்ரோல் சேமிக்கக்கூடிய கிடங்குகள் பற்றி எரியக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இங்கே நீங்கள் அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடியும். நேற்று இரவு இந்த தாக்குதல்களை அவங்க நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம ராஸ் இசா என்கிற அவர்களுடைய துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சலீஃப் என்கிற துறைமுகத்தின் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இது கடற்படை தாக்குதல், விமான தாக்குதல் அவங்க நடத்தல, கடற்படை தாக்குதலை தான் நடத்தி இருக்கிறார்கள். இதில் என்ன கவனிக்கணும்னு சொன்னா, கடற்படை அப்ப அவ்வளவு பக்கத்தில் போய் தாக்குதல் நடத்திச்சா என்று கேட்டீங்கன்னா அங்கெல்லாம் போகல. அவங்க இஸ்ரேல் துறைமுகத்தில் போர்ட்டில் நின்று அவர்களுடைய கப்பல்களில் இருந்து ஏவுகணை ஏவி இருக்கிறார்கள். அப்படித்தான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு தவிர ரெட் சீக்குள்ள எல்லாம் போகல, போயெல்லாம் தப்பி வர முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அங்க போகாம இருந்த இடத்துல இருந்தே தாக்குதல் நடத்திவிட்டு நாங்கள் கடற்படை தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய அன்சாருல்லா ஹூதிகளுடைய படைப்பிரிவு, நாங்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம், பாலஸ்தீனத்தில் யுத்தத்தை நிறுத்துகிற வரைக்கும் நீ எவ்வளவு அழிவை எங்களுக்கு உண்டாக்கினாலும் நாங்கள் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த மாட்டோம் என்பதை திட்ட தெளிவாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு ஹரேட்ஸ் பத்திரிகை, இஸ்ரேலுடைய பத்திரிகை ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, ஈரானோடு நடந்து வரக்கூடிய அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகளை நிறுத்துங்க என்று சொல்லி பல முறை ட்ரம்ப் இடத்துல கெஞ்சி இருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. நீங்க ஈரானோட பேச்சுவார்த்தை நடத்தவே வேணாம், அவங்க மேல அட்டாக் பண்ணுங்க, அவங்க மேல தாக்குதல் நடத்துங்க என்று பலமுறை கேட்டார். ஆனால் மிக தெளிவாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, எந்த நேரத்திலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நான் பச்சை கொடி காட்டவே மாட்டேன், நான் அனுமதிக்கவே மாட்டேன், ஈரான் மேல நீங்க தாக்குதல் நடத்தக்கூடாது, ஈரான் மேல தாக்குதல் நடத்துவோம் என்கிற செய்தியை தலைப்பு செய்தி ஆக்குறத முதல்ல நிறுத்துங்கன்னு இருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இதை பேசாதன்னு அர்த்தம். ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதை பற்றி எந்த விதமான பேச்சுக்களையும் நீங்கள் பேசக்கூடாது, ஈரான் பற்றிய பேச்சு உங்களுக்கு தேவையற்றது, ஈரான் மேல தாக்குதல் நடத்துகிற ஐடியா எங்களுக்கு இல்லை, நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், அதுல நாங்க பார்த்துக்கிறோம் என்று சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு இன்றைக்கு அப்படியே ரெண்டு கன்னத்துல போட்ட மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பே சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ட்ரம்பை பொறுத்தவரையில ட்ரம்ப் அவர்தான் பிரச்சனைக்குரியவர், அவர்தான் பிரச்சனையை தூண்டுறவர், பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் தவிக்கிறவரும் அவர் தான். ஆல்ரெடி அவர் படுகிற பாடு சாதாரண பாடல்ல. சீனாவோட எக்கானமிக் வார் அவர் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கிறாரு. ரஷ்யா உக்ரைன் போரில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாரு. அது தாண்டி அவருக்கும் கிரீன்லாந்துக்கும் இடையிலான பிரச்சனை உச்சம் தொட்டிருக்கிறது. அவருடைய நெருங்கிய நண்பர் எலான் மாஸ்க் புதிய அரசியல் கட்சியை வேற ஆரம்பிக்க போறேன்ட்டாரு. ரெண்டு பேருக்கும் இடையில வாய்க்கா தகராறு உச்சம் தொட்டிருக்கிறது. இந்த ஆள் எக்ஸ்ல எழுதிக்கிட்டு இருக்கிறான், அந்த ஆள் வந்து அவருடைய ட்ருத் சோசியல்ல எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டைக்கு மேல சண்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது எலான் மாஸ்க் மிக தெளிவாக அமெரிக்க அரசாங்கத்தையே மிரட்டுகிற காரியங்களில் ஈடுபட்டு வருகிறார். இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது இப்ப ஏர் கலிபோர்னியா மாநிலங்கள் எல்லாம் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான தனியான ஒரு Video நாளை தினம் வெளியிடுவோம். கலிபோர்னியாவில் என்ன நடக்கிறது என்பதை அதில் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் கலிபோர்னியாவுக்குள்ள இதுவரைக்கும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஃபெடரல் ஃபோர்ஸஸையே கொண்டு போய் இறக்கி இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். ஃபெடரல் ஃபோர்ஸஸ் பொதுவாக இறங்க மாட்டாங்க, ஆனால் இவர் இறக்கி இருக்கிறார். ஏன்னா முடியலங்கிறதுனால கொண்டு போய் அவங்களையும் இறக்கி விட்டு அவங்க ஆட்கள் மேலே தாக்குதல் நடத்தி கைது செய்கிற அந்த வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில சம்மந்தமே இல்லாமல் நீங்க யாராங்கிற மாதிரி இவங்க ஈரான் மேலே அட்டாக் பண்ணுங்கன்னு வந்து நின்றா என்ன சொல்லுவார்? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு நீ வேற யாரா என்று சொல்லி அவங்கள தட்டி வச்சிருக்கிறாருங்கிற செய்தி இன்றைக்கு ஹேரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. இன்றைக்கு வெளியான மிக முக்கியமான செய்திகளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்பட்டு பாலஸ்தீன சுதந்திர பூமி பிறக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்துன் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்துன் நாசிலா என்றால் என்ன என்று தெரியாத சகோதரர்கள் அது தொடர்பான QURAN hadees ரீதியிலான தனியான Video நம்ம வெளியிட்டிருக்கிறோம். குனூத் என்று முன்னால் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. அதுக்கு நம்முடைய அந்த Video உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். அதை பார்த்து நீங்கள் உங்களுடைய இபாதத்துக்களில் ஈடுபட்டுக் கொள்ள முடியும். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.